என்னதான் இருக்கு மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தில்? கடந்த சில தினங்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் படம் மஞ்சுமெல் பாய்ஸ். மலையாள திரைப்படமான இப்படத்தை சிதம்பரம் என்ற இயக்குனர் இயக்கியிருக்கிறார். கேரளாவில் கொச்சி அருகே மஞ்சுமெல் என்ற இடத்தில் இருந்து வரும் கயிறு இழுக்கும் நண்பர்கள் குழுவினர் கோவா செல்ல வாய்ப்பு மிஸ் ஆனதால் கொடைக்கானல் வருகின்றனர். கொடைக்கானலில் அனைத்து இடத்தையும் சுற்றி பார்த்துவிட்டு ஊர் செல்ல இருக்கையில் ஒரு நண்பர் குணா குகையையும் பார்த்துவிட்டு செல்வோம் என சொல்ல குணா குகையை பார்த்துவிட்டு செல்ல நினைக்கின்றனர். ஒரு நண்பர் அனுமதிக்கப்பட்ட எல்லையை மீறி பார்க்க தவறி குகைக்குள் விழுந்து விடுகிறார். அவரை குகைக்குள் இருந்து மீட்பதுதான் கதை. குணா படம் எடுப்பதற்கு முன்பு பின்பு இக்குகையில் விழுந்து இறந்தவர்கள் ஏராளம். குணா படம் எடுப்பதற்கு முன்பு இக்குகை சாத்தானின் சமையலறை என்றே அழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவு பலரை பழிவாங்கியிருக்கிறது. குணா பட குரூப்புக்கு நன்றியுடன் தான் படம் ஆரம்பிக்கிறது. ஆனால் இது குணா படம் போல் காதல் கதையல்ல, த்ரில்லிங் படம். ஆனால் ஓப்பனிங் டைட்டிலே கண்மணி அன்போடு காதலன் பாட்டோடு தான் ஆரம்பிக்கிறது. இந்த படத்தில் இதுவரை குணா குகை பற்றி சொல்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார் இயக்குனர். குணா படம் எடுத்ததே மிகுந்த சிரமத்துக்கிடையில்தான். அதற்கு பின்பு குணா குகையில் அனுமதிக்கப்பட்ட பகுதியை கடந்து பார்க்கிறேன் என உயிர் விட்டவர்கள் ஏராளம். கடந்த 2006இல் கேரளா எர்ணாகுளத்தை சேர்ந்த ஓவியர் சுபாஷ் என்பவர் உள்ளே விழுந்து விட்டார். அவரை அவரது நண்பர்கள் உயிரோடு மீட்டனர். அதைத்தான் படமாக எடுத்திருக்கின்றனர் போலும். இது ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலே எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு கூட தனது காலனியை மீட்கிறேன் என ஒரு வாலிபர் உள்ளே விழுந்தார். தமிழ்நாட்டின் பரமக்குடி பகுதியைச் சேர்ந்த ஒரு வாலிபர் கூட சில வருடங்களுக்கு முன்பு உள்ளே விழுந்தார். இப்படி பலரை உள்ளே இழுத்த இக்குகையில் பிழைத்தவர்கள் குறைவே. இப்படி ஒரு கான்செப்ட் புதுசுதான். குணா குகையில் உண்மையாக விழுந்தவர்கள் ஏராளம் இருந்தாலும் அதுபோல கான்செப்டில் படம் எடுத்தது புதுசுதான். தமிழ் இயக்குநர்களே, கொஞ்சமாவது இதுபோல புதுசாக யோசிங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம். இதுபோல வித்தியாசமான கதைகளை யோசிக்காமல் ஒரே வெட்டு குத்து ரத்தம் தான் ரத்தம்னே படம் எடுக்காதீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிங்க.